நீர்வளம், நிலவளம், குடிவளம் மிக வளம் பொருந்திய இந்த சூரியவர்மாபுரி நாட்டை சூரியவர்மன் சூரியவர்மன் என்ற பெயரால் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யாரெங்கே காவல்?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
வாழ்கவே.
எங்கடா நாயக்கன்?
சும்மாச்சின்னுங்கிறேன்.
என்ன கருத்து மாட்டுல கட்டடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறா?
அறிவட்டவன்
ஓவுதுப்பா, அச்சு நடக்கிறாண்டி அம்மா.
ஓவுண்டா? ஏய், இது எந்த இடம்?
பொதுவான இடம். உங்க அத்தா சரியான பூனை காசு இல்லையா நீ?
ஏய், அரசபை.
என்னங்க அரசபை?
இந்த அரசபைக்கு வர வேண்டும் என்றால் முதலில் அடக்கம் தேவை.
ஏய், அரக்கம் அமரர் உய்க்கும் அரக்காத்துகள் அன்றாயிரம் கீக்கும். அம்மா
ஏய், ஏன் காலதாமதம்?
ஐயா உங்களை பார்க்கலாம் தான் வேக வேகமாத்துங்க.
சரி, ஏ சண்டை குண்டை கொண்டை.
என் வீட்டுக்காரன் ஒரு முண்டை, அவளுக்கு எடுக்கடிக்கு பெரிய சட்டை, அவன் எட்டாச்சா இரும்பு குண்டை, அதுக்கு பயந்துக்கிட்டு இரவாத்துக்கிட உண்டை, அங்க சுட்டுந்தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துண்ணுங்கன்னே வந்த உண்டாண்ட பேதி ஆகிட்டாங்க சாவ போறேன்.
என்ன ஏய், உனக்கு என்ன என்னடா
என்னடா அவங்க உரல் உங்க உரல் ஒரே மாதிரி இருக்குது. என்ன தெரியா?
ரெண்டு பேர் குரலா?
சும்மா இதுக்காக எங்க அப்பா அம்மா பத்து போட்டு வச்சுக்கிறாங்க.
ஏய், என்ன?
சும்மா வச்சுன்னுக்கிறீங்க. நான் பூச்சி நான் கடையில காட்டு ஊத்து வர பொருள் அது.
ஆமா வாங்கு.
அங்கதான் முட்டை வச்சுக்கிறது தெரிஞ்சுல, சும்மா அடிக்கிறா.
என்ன முட்டை?
நாளைக்கு ஆமா முட்டை ஆய வச்சுக்கிறா, குஞ்சு பச்சை ஆம்லெட் போட்டு கொடுப்பேன்.
ஆமா, குஞ்சு பொரிச்சா சொத்த பூண்டு.
மூணுன்னா ஆகாது உனக்கு. கிள்ளி ரசத்துல போடு.
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
என்னத்த வைக்கிற வாயில?
ஏய் வரலப்பா, ஒரு நேரமால மேல பத்து அடிச்சுடுவேன் நான்.
யார?
நான் யாரா?
ஏய், யார் யார் அடிப்ப?
ஏ என்னது
ஏய், என்னடா காவலுக்கு?
ஏய் மச்சான், நானே அடிச்சிருவேன்டா. டேய் நானே அடிச்சிருவேன்டா, நானே அடிச்சிருவேன்.
ஏய்,
என்னவோ நேரம் சரியில்லை பொழுது.
யார
ஏங்க இருங்க, அவன் மொசின்னு வர்றான்ல, அவன் தான் சொல்லிங்கிறான்.
ம் ஏய் உர்றா, நம்ம பையன்டா உர்றா, அவன் நம்ம பையன் விடுங்க.
யாரு சொல்லு
என்ன வர வர மச்சாளுக்கு வர மாதிரி வந்து கோவம்.
அப்படின்னா யாரு?
நமக்கு தகவல் தெரியாது ஐயா.
ஏய், யார சொல்றா? தலை தலை தடவுற கடிக்கும் பேனு.
வேணு கடிக்குது.
சொல்லு.
உட்காரு வாய்.
யாரு வாயா?
ஓஹோய் ஓஹோய்னா
ஓய்,
உக்கா யாரு? உக்கா யாருங்க? உக்கா யாரு?
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
ஓ ஆ, அவங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கு புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா மாதிரி தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காந்துட்டாருண்ணா.
என்ன ஐயோ ஆம்பளை உக்காச்சா இல்ல பொம்மையாச்சி உட்கார வச்சா?
அப்ப இவர் யாரு?
ஆ பலானூர்.
ஏய், வலிக்குண்டா, வலிக்கும்.
அடிக்காதீங்க, வலிக்குது. மெல்ல மெல்ல அடிங்கள்.
ஆ, மெல்ல மெல்ல அடிக்க.
ஆ உட்காரு, கோவப்படாத ஐயா, கொரோனா வரும், உட்காரு.
ஏய், யாருக்கு
எழுந்து எழுந்து உக்காந்தா ஆய் வரும், உட்காருங்க.
வருண்டா? ஆயே வரும்.
வராட்டி அவனா கூட.
சொல்றா.
உக்காருங்க. ஒரு மனுஷனு தான் நிதானம், கோபப்படக்கூடாது.
யாரு?
ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு, மூத்திரம் உடம்புக்கு சத்துரு.
ஆமா, உனக்குதான் சத்துரு. சொல்லு.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஐயோ,
கடவுளே, உலக அழிய போதா என்னன்னு தெரியலையாப்பா.
ஏ மச்சான், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா.
அது எப்படி சொல்லணும்?
ஆ,
எனக்கு திருமணம் முடிந்து விட்டது.
எனக்கு திருமணம் முடிந்து விட்டது.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. என்னடா இது அரசவை? இந்த அரசவையில எப்படி பேச வேண்டும்?
அடக்கம்.
தெளிவா பேசணும்.
என்னவோ நேரம் சரியில்லை,
விடுங்கடா டேய், விடுங்கடா
அடக்கம் இல்லாதவன் அரை மனிதன்.
டேய், கம்முனு விடுங்கடா
வீட்டுக்கு போற மாதிரி பாரு.
முதல்ல அடக்கம் தான் உனக்கு.
டேய். என்னடா கலாட்டா பண்ணிங்கிறீங்க?
அடக்கம்
அவனை சொல்றேங்க, ஒரு மன்னர் பேசும்போது எழுத்து பேசலாமடா.
அதானே
உட்காருங்க ஐயா.
உனக்கு இருக்குடா.
இப்பதான் பாத்தியா? அதுக்குதான் உன் பக்கத்துல உட்கார தெரியல நான்.
சொல்லு.
ஏங்க எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
ஏண்டா உன்னை நம்பி யாரா பொண்ணு குத்துதே?
அண்ணா உன்னை நம்பி குடும்பம், என்னை நம்பி கொடுக்க மாட்டாங்களா?
வாத்தா கோயில் யாரு மேரிக்கிறியாடா?
ஏய் ஆளை பார்க்காதடா.
ஆ ஏய்,
எம்மூ
கையை பார்த்து கூட யாருன்னா பொண்ணு கொடுப்பாங்களா?
ஏங்க கை மனசு கை புஜம்.
புஜம் இல்லடா, ஒரு மனிதன் வாழ்கின்ற புகழை பார்த்து தான் கொடுப்பாங்க.
ஆமாங்க, அது அதுதான் சொன்னேன்.
புஜத்தை பார்த்து கொடுக்குறாங்களா?
இல்லை இல்லை, ஏங்க எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
கல்யாணம் ஆச்சு, ஒரு பத்திரிக்கை வச்சானாங்க அவன்.
ஏ எந்த திடீர் கல்யாணம், திடீர் கல்யாணங்க.
அவன் வைக்க மாட்டான்.
திடீர் கல்யாணம்.
இப்போ ஒரு கல்யாணம் என்ன பண்ணும்?
ஆ ஆமா, நம்ம போய் கை நினைக்கணும், அவங்க வந்து கை நினைக்கணும், சத்தத்தை பார்க்கணும், ஐயர் பார்க்கணும், அவ்வளோ வேலை இருக்குது.
இங்கேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கார இருப்பான், அங்கேருந்து பொண்ணு வீட்டுக்கார இருப்பான். ஆ ஆ எப்படி நாலு மாதம் ஆகும் ஒரு கல்யாணம் பண்ணுன்னா.
குறைஞ்சது நாலு மாசம் ஆகும். ஆமா,
ஆனால் இந்த ஒரு வாரத்துல திடீர் கல்யாணம், கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
ஆ முடிஞ்சு போச்சு.
என் மொண்டாட்டி ஒரு ஆசைப்பட்டான் போட்டோ எடுக்கலான்னு.
என்னப்பா, ஏன் கல்யாணத்துக்கு போட்டோ எடுக்கலையா?
நான் எங்க கல்யாணத்துல வீடியோ கால் வச்சு வச்சான்?
கல்யாணத்துக்கு தான் வீடியோ கார் வச்சு வைக்கல, முதல்ல இருக்காது வச்சியா?
எப்படா இருக்கு?
ஏங்க கல்யாணத்துக்கு வைக்கலாம், முதல்ல இருக்க வைக்க வேண்டாம்.
எப்படா முதல்ல இருக்கு?
அவன் ஞாபகம் முதல்ல போட்டு பார்த்துக்கலாம்.
அறிவந்தா தானே உனக்கு?
என்ன
அறிவட்டவனே முதல்ல இருக்கு.
ஏய் சன் டிவியில் லைவ் போட்டு விடு, இன்னும் சூப்பராக இருக்கும்.
முதல்வர் போட்டோ எடுப்பாங்களா? முதல்வர் போய்
முதல்ல இருக்கும், முதல்ல இருக்கும்.
அப்பா
நீ சொல்றா மச்சான்.
உட்கார் மச்சான். உனக்கு பெட்டு போக சொன்னுங்க.
மன்னர் மன்னவா,
உட்காருங்க.
ஆ மன்னர் மன்னர், ஆ மரங்கள் மாமா மன்னா,
அமர்கள் மன்னா. யாரு மாமா மன்ன
மன்னரே மன்னரே.
சொல்லு.
அப்பப்ப எழுந்து எழுந்து உட்காரு. உன் பேர் ஆதி மூலமா?
ஆ ஆமாண்டா.
ஆமா, என் பேரு ஆதிமூலம்.
ஆ இவர் ஆதி மூலம், இவர் ஜோதி மூலம், இவர் என் குடும்பத்துல மூலம், என்ன குடும்பத்துல மூலம்.
அப்படி சொல்ல விளக்கமா?
Sit down please, come on, no this is a point.
Sit down, sit down please.
ஏன் என் மொண்டாட்டி ஒரு ஆசைப்பட்டா ஐயா,
சரி.
ஆ
போட்டோ எடுக்கலான்னு ஆசைப்பட்டான்.
ஆ
நேராக டவுன் ஏரியாவுக்கு போனேன், போட்டோ வச்சுட்டேன்.
போயிட்டு போட்டோவை எடுத்துட்டு போட்டோ கை
அதை கழுவி தர அரை மணி நேரம் ஆகுது.
அடே டே டே.
வேண்டாம் அரை மணி நேரம் என்கிட்ட கொடுத்துருந்தா ஒரு சொம்பு தண்ணியில கை இருப்பேன்டா.
நான் காலு கயிறாங்கடா இதுல.
வேற என்ன? ஆ அந்த காலத்துல நெகட்டிவ்.
ஏய் அந்த காலத்துல நெகட்டிவ் போட்டோ எடுத்து கழுவி காய வச்சு கொடுப்போம்.
ஆ கம்ப்யூட்டர்
இந்த காலத்துல கம்ப்யூட்டர் ஆகி போச்சு. ஆ இப்பெல்லாம் சொருவுனா வெளியே வந்துடும்.
எங்க சொல்லுண்ணா?
என்னத்தா
ஏங்க போட்டோ கம்ப்யூட்டர்ல
கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் வாய்க்கு நேரம் தான் வச்சுக்கிறாங்களா?
என் வாய்க்கிட்ட வந்து
அவரு சொருவுன்னு அந்த திரும்ப நித்தனா.
ஆமாண்டா, என் வாய்க்கு நேரம் வந்து கையை காமி சொரூர்
இங்கதான் எத்தனை சொல்லுவியா?
ஐசோ சார், ஐசோ sir, sir silent silent, பேசாத அமைதி சைலண்ட்,
Silent silent.
சொல்லு.
உட்காருங்க. அதை க சைலண்ட்
அண்ணா அண்ணா அமைதியா உட்காருங்கண்ணா. அண்ணா அமைதியா உட்காருங்கண்ணா. அமைதியா இருந்தா தான் நாடகம் என்னன்னு தெரியும். என்னண்ணா ஒரு மனுஷன் நாய் மாரி கத்தி கிடக்குறான் அந்த ஆளு.
யாரு நாய்? நாயே. ஏய்
எல்லாம் உங்களால் தம்பா. உங்கன்னா கம்முனுக்குறீங்களா?
சைலண்ட்.
யார் சவுண்ட் வருது.
சார்
கண்ட மாதிரி ஏத்து போறாரு பாரு, அவரால் தான் சவுண்ட் வருது.
எத்தான் நீங்க சொரு.
ஆமா சொல்றா.
உட்காருங்க ஐயா, உட்காரு.
ஏங்க அதை கை தர அரை மணி நேரம் ஆகுன்ட்டான்.
ஆமா.
சரி என் மொண்டாட்டி வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டேன், நீ போய் சாப்பாடு கப்பாடு செஞ்சு வைடி.
ஏம்பா? ஓ, சாப்பாடு பாடு செஞ்சு வைமா, நம்ம பொண்டாட்டி அனுப்பிட்டேன்.
ஆ
நம்ம சம்சாரம் சௌக்கியமா?
ஏய்
அதை கை தர அரை மணி நேரம் ஆகுன்ட்டாங்க.
ஆ
சரி என் மொண்டாட்டி வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டேன், போய் சாப்பாடு கப்பாடு செஞ்சு வைடி அப்படின்னு அவளை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டு, சரி அந்த அரை மணி நேரம் நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணும், நம்ம ஒரு டீ காபி சாப்பிடலாமே அப்படி டீ கடை தேடி போனேன்.
ஆமா. ஆ நம்ம ஏன் சும்மா இருக்கணும்? ஆ டீ கடை தேடி போனேன், இருந்துச்சு.
ஒரு டீ கடை இருந்துச்சு. நேராக போய் யோ மாஸ்டர் ஒரு பால் ஆடுறவன் அவன் பால் எடுத்து டேபிள் மேலே போட்டு வச்சார்.
ஆ ஆர்டர் கொடுத்துட்டேன். பாலை போட்டு டேபிள் மேல வச்சிட்டார் மாஸ்டர்.
சரி மூஞ்சினா கழுவின்னு வரலாமே அப்படின்னு மூஞ்சி கழுவினு பார்த்தா ஒரு பொம்பளை பால் அவங்க வந்தாப்புல.
ஆ ஏய், கடனா ஆயிரம் பேர் வரதானே செய்வாங்க.
நான் தப்பு சொல்லியே வந்து நிற்கிற சும்மா தான் நிற்கணும்.
என்ன ஏம்பா ஃபேன் ஓடி இருக்கான்?
மேலே ஃபேன் ஓடுது. அந்த அம்மா புடவை முந்தானி போய் பால் மேலே மூடிங்க.
பாரா பாராடாங்க.
ஏய்
ஆச்சரியம் ஆச்சரியங்க.
அந்த அம்மா புடவை முந்தானி போய் பால் மேலே மூடிங்க.
ஆ
சரி லேடிஸ் கிட்ட தப்பாக பேசலாமா?
ஏய்
பேசக்கூடாது.
லேடிஸ்லாம் வந்து மரியாதை கொடுக்கணும்.
ஆமா.
ஆமாம். சரி அவங்க கூட தப்பாக கப்பா பேசலையா, அவங்க பால் வாங்கி வீட்டுக்கு போனாங்கன்னா நம்ம பாலை குடிச்சிட்டு போட்டாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பார்க்குறேன்.
ஆ ஆமா. ஆ அந்த அம்மா போற மாதிரி தெரியல.
இவங்க போகிற மாதிரி தெரியல. அவங்க கிட்ட நான் தப்பாக பேசலை.
ஏம்பா
ஏம்மா முந்தானி தூக்குமா பால் குடிச்சு போடணும், பால் மேலே மூடிங்கிது முந்தானிய
இது எப்பேற்பட்ட வார்த்தை இது, சொல்லாமா?
பால் மேல மூடிந்தா, ஏய் பால் மேல மூடிந்தா உன் ஜவுத்துக்கு பேசுவியா?
என்ன போராட்டமாக்குது.
பெண்களாண்ட பேசும்போது தகுதி தர தரத்தோட பேசண்டா. பெண்கள் நாட்டின் கண்கள் சொல்லுவாங்க. நம்மளும் நாலு அக்கத்தங்க சேர்ந்த போனோம் தானே.
ஆமா போனார் அவரு.
வந்தோம்டா டேய்.
முந்தாணி தூக்குனா பால் கொடுத்துல சீமானா நீ? ஏய்
ஏங்க பால் மேலே மூடிங்கிறேன்
என்ன நடந்துங்குது தூங்கிங்கிற டேய். அட கறி மூஞ்சி பையா, என்ன நடந்துக்குது? போட்டு குமிருங்கிறா தூங்கிறாயா? மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாரு, எனக்கு வரங்க சூத்தாட்டம்.
உட்காருங்க.
சொல்லு.
லைட்டு போடுறா, லே லைட்டு போடுறா.
அங்க அங்க இருக்கிற மொத்த பேரும் அடிக்கிறானுங்கய்யா.
அடிக்காத என்ன செய்வாங்க?
அப்புறம் அந்த அடி வாங்கிக்கினேன், போட்டோவில் போய் போட்டோ வாங்கிக்கினேன்.
ஆ
எங்க ஊருக்கு போகிற கட்சி பஸ்ஸுக்கு வந்து நின்னேன்.
நிக்கிறேன்.
பஸ்ஸு வந்துடுச்சு, செம்ம கூட்டம் பஸ், சரியான ஜனம்.
ஆ கடைசி பஸ்னா கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். ஆ யார் அவன் தள்ளின்னு உள்ள போயிட்டேன்.
நான் நெக்கிக்கின்னு கிக்கின்னு உள்ளே போயிட்டேன். உள்ளே போயிட்டேன்.
ஆ போட்டோ எடுத்து அக்கால வச்சிட்டேன்.
போட்டோ எடுத்து அக்கல் வச்சினேன், தங்கச்சியில் வச்சினேன், அக்கல் வச்சினேன்.
அக்கல வச்சிட்டா. ஆ
ஒரு கை கம்பி பிடிச்சிக்கணும். பஸ்ஸு பாட்டும் போயிட்டே இருக்கு, வேகமாக போகுது, பெரிய வேகத்தடை.
வேகமா போகுது. ஆ வேகத்தடை.
அந்த வேகத்தடை பார்த்தோன்னா உங்க மேலே பிரேக்.
அவன் பிரேக் வைக்கிற இடத்துல நீயா காலை வச்ச?
ஏங்க
இங்க இருக்குது பிரேக்.
ஏங்க அவன் பிரேக் வைக்கிற இடத்துல நீயா காலை வைப்ப?
வேணும்னே செய்யறா, செய்யறா அவன்.
ஏங்க இந்த இடத்துல கேட்கறது யாரு?
எங்கடா இருக்குது பிரேக் இங்க?
இந்த இடத்துல கேட்கறது யாரு?
நானே அவன் என்ன கை வாட்டு காலு கை வாட்டு.
சொல்றது யாரு? அப்ப கை வாட்டமா கால் வாட்டமா தான் சொல்லுவான். Bloody not. Oh my God.
ஏய் என்னடா வாட்டு? கை வாட்டம் காலு வாட்டம்.
Bloody noise easy.
ஏய்
உட்காரு.
அந்த டிரைவர் பிரேக் அடிச்சானே, நான் ரெண்டு கை தூக்கி மேலே பிடிச்சினேன்.
ஆமா
ஆ போச்சு.
அக்கல் இருக்கிற போட்டா கீழே வந்து போச்சு. சரி எடுக்கலான்னு பார்த்தா என் பின்னாடி இந்த மோரி இருக்கிற பொம்பளை முன்ன போட்டோ மெரிச்சு நின்னுக்கிறான்.
ஆ அட பாவமே.
அட போட
சரி அவங்களும் லேடிஸ் ஆகிறாங்க, அவங்க கூட தப்பா பேசக்கூடாது.
அட போடா. ஆ
அவங்க ஸ்டாப்பிங் வந்து இறங்கி போனாங்கன்னா நம்ம போட்டாத்து நம்ம ஸ்டாப்பிங் இறங்கி போகலாம் அப்படின்னு பார்க்குறேன்.
ஆமா. ஆ ஏய் அவங்க ஸ்டாப்பிங் வரலையோ என்னவா?
இவங்க போகிற மாதிரி தெரியல. ஆ ஏன் ஸ்டாப்பிங் வந்துச்சு இல்லை, நானும் அவங்க கூட தப்பா பேசல.
ஆ ஏம்பா
எம்மா உங்க காலை வந்துட்டு உமா போட்டோ தின்னு போடுறேன்னு.
போடு சாவடி அவனை.
சொல்லலாமா?
சாவடி.
போட்டோ மெச்சு நின்னுங்க.
ஆரம்ப வார்த்தையே சரியில்லை, மீண்டும் அந்த வார்த்தை உரைக்கிற.
ஏன் போட்டோ மெச்சு நின்னுங்கிறாங்களா?
போட்டோ மெச்சின்னா மா கொஞ்சம் நவுந்து நில்லுமா, கீழே இருக்கிற என் போட்டோ எடுத்துக்கிறேன்னு சொல்லணும். ரெண்டு காலம் தூக்குமா போட்டோ எடுக்கணும்.
நான் வாத்து தூத்து தெரியாது.
என்னடா வாத்து தூத்து தெரியாதுடா, சும்மா விட்டாங்களா?
ஆமா, வார்த்தை
டிக்கெட் எத்தனை எடுக்கான மொத்த பேர் அடிக்கிறானோ.
ஏன் அடிக்க மாட்டாங்க?
அந்த அடியும் வாங்கிக்கினேன், போட்டாவும் நேக்க எடுத்துக்கினேன்.
ஆ எடுத்துக்கங்க.
நான் வந்து ஊரில் வீடு கட்டில ஐயா, கொல்லிமாட்டில் கட்டிக்கிறேன்.
ஏம்பா பிரச்சனை இல்லாத வேலைடா.
நீ தனி இருக்குதே நல்லது.
ஆ ஒரு கிலோமீட்டர் நடந்து போனேன் என் வீட்டுக்கு.
ஆ ஆ
நடந்து போயினாரு தண்ணி தாக்கம்.
ஐயோ ஆ ஆமா, கிணறு இருந்தா தொட்டி இருக்காதா?
என்னால் முடியல, நாக்கு வச்சு போச்சு. பார்த்தா எதிரில் ஒரு தொட்டிக்குது, பக்கத்தில் கிணறு இருக்குது. ஆ அதான் போட்ட எடுத்துமே தொட்டி மேலே பாதுகாப்பாக வச்சுட்டேன்.
ஆ தொட்டி மேலே வச்சிட்டேன்.
தண்ணி மொண்டு குடிக்கலான்னு பார்த்தா காற்று மாய அடிக்கிற காற்றுல போட்டோ போய் கிணத்துல நின்று போச்சு.
ஆ காத்து மழை கிளம்பிடுச்சு. ஐயோ இறங்கி எடுக்க வேண்டியதான்றா.
அட போடா,
அந்த நேரம் நாலு பொம்பளையும் அவுத்து போட்டு குளிச்சுங்கிறாலும்.
என்ன போராட்டல டேய்,
அட போடா.
நான் ஐயனுக்கு போனேன், போகிற இடம்லாம் கரானுமே சரியில்லை எனக்கு.
எங்க போனாலும் பொம்னாட்டியா இருப்பாங்க உன் ராசியே. ஏய் கிராணம் இல்லடா, கிரகம் சரியில்லை.
சரி லேடிஸு குளிச்சு நிற்கிறான், அவங்க கூட தப்பாக பேசக்கூடாது.
ஆ பேசக்கூடாது.
அவன் குளிச்சுட்டு அந்த வீட்டுக்கு போனாங்கன்னா நம்ம இறங்கி போட்டது நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பார்க்குறேன்.
ஆ ஆமா. ஆ போற மாதிரி தெரியல.
இவங்க போகிற மாதிரி தெரியல. நான் அவங்க கூட்டி தப்பாக பேசுகிறேன்.
ம்
ஏம்மா நாலு பொம்பளை மேலே இருந்துவாங்கம்மா போட்டோ தூக்கணும் போடுறான்னு.
சொல்லமாடா,
என் போட்டோ உள்ளக்குது இல்லை.
மேலே ஏறி வந்தா இவர் போட்டோ பிடிக்கு, போட்டோ பிடிக்குது சீமா இவரு.
ஏய் என்னடா கால தாமதம் என்று கேட்டால் போட்டா எடுத்த கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். தடி பயலே, அடே காவலா.
யார் யாரு எங்க எங்க உட்கார்ந்து விவசாயம் இருந்தா தானே.
ஏங்க இடம் காலியாக இருந்தாலும் உக்காஞ்சா, இடம் காலியாக இருந்தாலும் ஐயா ஐயா உட்கார வேண்டியதா.
டேய், எப்பேற்பட்ட இடம் இது? இங்க உட்காரலாமாடா? எனக்கு காலியா இருந்தா? ஆமா, பஸ் சீட்டாது.
ஆ அப்ப வெய் உன் சீட்டை.
ஆ, வைக்கிறேன் சீட்டை.
ஐயா ஆகுது ஆகுது
ஆ ஆகட்டா. டேய், இந்த சூரியவர்மாபுரி நாட்டை சூரியவர்மன் என்ற பெயரால்
ஆகுது ஆகுது.
மானாவரி மானாவரி அடிச்சுக்கிட்டு நடக்கிறாரு.
சிறப்பாக.
வந்திருந்து மானாவரி அடிச்சுக்கிட்டு நடக்கிறாரு. ஏன் அடிக்கிறேன்னு கேட்க மாட்டேன். அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான். போயிச்சா பூரா போடுங்க.
டேய்
எந்த வச்சுக்கிறான் மாதிரியா? அப்படியே மிச்சில விட்டாத்தா ரெண்டு வீட்டு கதுவா சாலாவான்.
டேய், அவங்க அதை ஒரு கதையை விடுறா,
என்னடா அண்ணனை போட்டு அடிக்கிறாரு, ஏன் அடிக்கிறது கேட்கறது கிடையாது.
அவன் கேட்க மாட்டா, விடுறா.
ஏய்
என்னடா?
திரும்பிடா டேய், ஒரு நேரம் பாலங்க மாட்டேன் சாவ வச்சு போட்டு விடுவேன்.
டேய், அவன் கேட்க மாட்டான், விடுறா.
ஏடா கூடமா பண்ற வேலை வச்சுக்காத.
அவன் சின்ன பையன், விடுறா.
டேய் அம்மாடா நின்று வேடிக்கை பார்த்துக்கிறாயா?
சரி விடு, சண்டை போடாத.
வேடிக்கை கோவம் வருதா இல்லையா?
டேய், கோவம் வரும், விடுறா. இந்த சூரியவர்மா
போத்தா அவரு பத்தினா அவர்கிட்ட பேச. டேய் தம்பியா ரமேஷா எங்க பாருடா, யாருகிட்ட வச்சுடா? வீட்டுக்கு ரவுடி நினைப்பா, வீட்டுக்கு ரவுடி நினைப்பா.
டேய், அட பாவி. டேய், கீழே டேய், டேய், அவனை அடிக்காதடா.
மூச்சுக்கெல்லாம் கழுவிடுவான்.
டேய், உன்னை விட பெரியவன்டா அவன்.
அடிக்கிற காது கபடா கபடான்னா.
டேய், வாடா இங்க.
ஏரியால வந்தோமா ஆட்டானமா கம்முன்னு போகணும். ஓவரா சிக்கன் கொடுத்தா அம்மா எதுக்கிட்ட எதுக்கிட்ட சாமானா
டேய், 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 வேணாம் வேணாம். டேய், வயசான பெரியவனாவ? ஏய், என் வார்த்தை கேளுடா.
அச்சு சொறி விட்டு போடுவேன்.
ஏய்
ஆடா உங்க அம்மா லவுடிக்க போற கம்மியா சண்டை தானே போட்டுக்கிறா. நிம்மதியா எங்கன்னா சண்டை போட விட்றீங்க.
டேய் வேறடா, நான் மடக்கிறேன்ல.
கம்முன்னா பெரிய அதிகாரம் தம்ம துண்டு மடக்கு வரணும் அடிச்சிருவோம்.
டேய் வேறடா,
நான் கம்முன்னு
மடக்கு வரணும் அடிப்பியா?
சோல்டர் ஹைட்டு கிடையாது, ஓரா பேசிக்கிறான்.
டேய் வயசுல உன்னோட பெரியவன்
ஏங்க எதுக்கோ வாத்தி கட்டுப்பட்டு கம்முன்னு போறேன் நான்.
தெரியும். மு முகத்தை பாரு.
இல்லை சூத்தியா பார்க்க முடியும், மூஞ்சானே பார்த்துக்கிறான்.
டேய் சரி விடுங்கடா, பெரிய தொல்லையா போச்சு உங்களா கூட.
பேசுறான்.
இந்த சூரியவர்மாவுடைய
ஆளு கனமாகரன் பேசிக்கிறியாடா ராஜா? ஆளு கனமாகரன் பேசிக்கிறியா? மூஞ்சில பூரா விட்டு விடாது.
டேய்
நம்ம கிட்ட வச்சுக்காத. யார
டேய்
அண்ணா அண்ணா
யாரால பேசுற?
என்னடா?
யாரால பேசுற?
டேய்
என்னண்ணா கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடலப்பா.
மாத்திர
ஆஹா போடுங்க ஓசி.
நோ டேப்லெட், ஒன்லி சிரப்.
ஐயோ ஐயோ ஐயா வாயில என்னடா வச்சுட்டு?
ஆ என்னடா வச்ச வாயில கையா ஆ இருக்கட்டவனே.
ஐயா வாயிலே கொய்யா. உர்றா பையா.